Kottar மறை மாவட்டம் இணையத்தில் அமைந்துள்ள தூய லேனம்மாள் ஆலயம்.
kanniyakumari மாவட்டத்தில் கோட்டாறு மறைமாவட்டம் மிக பழமை வாய்ந்த மறைமாவட்டமாக இருக்கிறது. கோட்டாறு மறைமாவட்டத்தில் ஆறு மறைவட்டங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று ஆலஞ்சி மறைவட்டம். இந்த ஆலஞ்சி மறைவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை கிராமங்களில் ஒன்று inaiyam கிராமம் ஆகும். inaiyam கிராமம் புனித லேனம்மாளை பாதுகாவலியாக கொண்ட பாரம்பரிய கிறிஸ்தவர்களை கொண்ட கடற்கரை கிராமம். மீனவ கிராமங்களில் பெரிய கிராமங்கள் ஒன்றாக இது கருதப்படுகிறது. நாற்பத்தி ஒன்பது அன்பியங்களை கொண்டு சுமார் ஏறக்குறைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களை கொண்டும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் கொண்ட ஓர் அழகிய பாரம்பரியமிக்க கடற்கரை கிராமம்.
கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பல்வேறு முறை மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
போர்த்துகீசியர்களால் ஒரு சிறிய திருச்சிலுவை ஆலயமானது இந்த பகுதியில் கட்டப்பட்டது. இந்த திருச்சிலுவை ஆலயத்தில் போர்த்துகீசியர்கள் ரோமிலிருந்து ஒரு புனித லேனம்மாளின் சொரூபத்தை கொண்டு வந்து இந்த கோயிலில் வைத்து அதனால் இந்த கோயிலுக்கு புனித லேனம்மாள் என பெயரிட்டார்கள். அன்று முதல் இந்த ஆலயம் புனித லேனம்மாள் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது.